Hello friends, welcome back to my channel. வாங்க, இன்றைக்கி வந்து அங்கன்வாடியிலலாம் தருவாங்க இல்லைங்களா சத்துமாவு, இதை வச்சு குழிப்பணியாரம் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குழி பணியாரமாவோ தோசையாவோ செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து பவுல் எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து சத்து மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் டம்ளரோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கப்பை எடுத்துக்கோங்க, அதில் தான் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா சத்து மாவு வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் சத்து மாவு எடுத்துக்கிறேன். இதே கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் வந்து நான் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். பாருங்கள், அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். இதே ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். நான் வந்து சர்க்கரை கொஞ்சம், நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சர்க்கரை மட்டும் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட இருந்தாலும் ஓகே. நான் சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நாட்டு சர்க்கரை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதுவும் சேம் தான், நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் சர்க்கரை. நீங்கள் உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கம்மியாகவோ கூடவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூணுமே பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சத்து மாவில் தான் செஞ்சுருக்கீங்கன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய பசங்க சாப்பிட்றாங்கன்னு சொன்னீங்கன்னா இது கூட நீங்கள் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். நாலு ஏலக்காய் எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற விதை மட்டும் நான் இடித்து போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு முட்டை நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். நல்லா நுர வர மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு குழி பணியாரம் வந்து சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி நுர வர வரைக்கும் நல்லா அடிச்சுக்கோங்க. ரெண்டு வயசு கீழே இருக்கிற பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தேங்காய் எதுவும் சேர்த்துக்காம தான் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களால சாப்பிட முடியும், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற பசங்களுக்குன்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவலெல்லாம் போட்டு நீங்கள் தரலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடித்து வச்சுருக்கிற முட்டை வந்து இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அடி நிறைய ஊற்ற வேண்டாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பதம் எதுன்னு தெரியும். நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அங்கனவாடியில் கொடுத்த மாவு வச்சு தான் செஞ்சுருக்கீங்கன்ட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து குழிப்பணியாரம் செஞ்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குழிப்பணியாரம் சட்டி வந்து வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கல் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால்வாசி குழி வந்து ஊற்றிக்கோங்க. அது வெந்து வரும்போது நல்லா உப்பி மேலே வந்துடும். அதனால ஒரு முக்கால்வாசி வந்து ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து லிட்டு போட்டு நல்லா மூடிக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகும். அப்படி இல்லைன்னா வேகாமாயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே திருப்பிக்கலாம். பாருங்கள், திருப்ப கூட ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. எல்லாமே மீடியமில் தான் இருக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ வந்து நான் திருப்பி இன்னும் ஒரு ஒன் மினிட் நல்லா மூடி வச்சுக்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாலும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். இப்போ இதெல்லாமே வந்து திருப்பிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சத்து மாவு இதை வச்சு தான் செஞ்சுருக்கீங்கன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. சின்ன பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தி கூட. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உள்ளே வெந்திருக்கா இல்லைன்ட்டு எப்படி தெரிஞ்சுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பணியாரமில் வந்து குத்தி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்ட்டு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும், எதுவுமே ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு மினிட்க்கு வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது இல்லைங்களா, அதையும் நான் வந்து ஊற்றிக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மாவு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி குழி ஊற்றிக்கோங்க. அது வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேலே வந்துடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. மீடியமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சத்தான சத்துமாவு குழிப்பணியாரம் ரெடி. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், உள்ளெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு. சின்ன பசங்களுக்கு ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், உள்ளெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு. என்னடா தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு ஆள் இருக்காங்க. வாங்க, அவங்கள உங்களுக்கு காட்டுறேன். அவங்க தான் என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் டேஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இதையும் அவங்கக்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்கலாம். இந்த செப்பு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்க சாப்பிட்றத வச்சு நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னுட்டு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி பார்க்குறாங்க செப்பு நல்லா செஞ்சுருக்காங்களா இல்லையான்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக தவறாமல் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.